அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. كذبت ثمود بطغواها إذ انبعث أشقاها فقال لهم رسول الله ناقة الله وسقياها إلى آخره. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கே. எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக சில உபதேசங்களை அல்லாஹு தாலா நமக்கு வழங்குகின்றான். அதாவது, ஒரு குற்றங்கள் நிகழக்கூடிய தருணத்தில் அதை தடுக்கக்கூடிய விதத்தில் ஒவ்வொரு மனிதனுடைய செயல்பாடுகளும் இருக்க வேண்டும். அப்படி அந்த குற்றங்கள் தடுக்கப்படாவிடில் அதனுடைய விளைவு அனைவரையும் சேரக்கூடியதாக இருக்கும் என்பதையும், அல்லாஹனுடைய விஷயத்தில் அல்லாஹ் ஒன்றை நமக்கு அற்புதமாக தந்த ஒன்றை நாம் அந்த விஷயத்தில் விளையாண்டோம் என்றால், அதாவது அதனுடைய விஷயத்தில் அல்லாஹனுடைய விஷயத்தில் நாம் கண்டுகொள்ளாமல் நம்முடைய அநீதம் காரணமாக வரம்பு மீறி செயல்பட்டால் அதனுடைய விளைவு என்னென்ன சோதனைகளை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதைத்தான் அல்லாஹு தாலா இந்த மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக சில உபதேசங்களை அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விஷயமாக இந்த வசனம் சுட்டி காட்டப்படுகின்றது. கஸபத் சமூது பி தகுவாஹா, சமூது கூட்டத்தினர் தங்கள் அக்கிரமத்தினால் சாலிஹ் நபியை என்ன செஞ்சாங்க? பொய்ப்பித்தார்கள். இதிம் பஅஸ அஷ்காஹா, அவர்களில் கேடுகட்ட ஒருவன் விரைந்து முன் வந்த பொழுது, ஃபகால லஹும் ரசூலுல்லாஹி நாகத்தல்லாஹி வசுகியாஹா, அல்லாஹ்வின் தூதர் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை நோக்கி, இந்த பெண் ஒட்டகம் அல்லாஹுடையது, இது தண்ணீர் அருந்த தடை செய்யாது விட்டுவிடுங்கள் என்பதாக சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். ஃபகஸபூஹு ஃபஅகருஹா, ஆனால் அவர்கள் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொய்ப்பித்து அதன் கால் நரம்பை தரித்து விட்டார்கள். ஃபதம்தம் அலைஹிம் ரப்புஹும் பிதம்பிஹிம் ஃபசவ்வாஹா. ஆகவே அவர்களின் இந்த பாவத்தின் காரணமாக அவர்களுடைய இறைவன் அவர்கள் மீது வேதனையை இறக்கி அவர்கள் யாவரையும் அழித்து சரியாக்கிவிட்டான். வலா யஹாஃபு உக்பாஹா. இவர்களின் முடிவை பற்றி தன்னை பழிவாங்கி விடுவார்கள் என்று இறைவன் பயப்படவில்லை என்பதாக அல்லாஹு தாலா இந்த திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். இதை கொண்டு நோக்கம் என்ன, எதற்காக வேண்டி அல்லாஹு தாலா அந்த வசனத்தை இறக்கி வச்சான் அப்படிங்கிற ஒரு சாராம்சத்தை நாம விளங்கிக்கிடணும். அதாவது ஒவ்வொரு நபியையும் அல்லாஹு தாலா இந்த உலகத்திற்கு அனுப்பிய பொழுது அந்த சமூகத்தவர்கள் நீங்க நபியா வந்திருக்கிறீங்க, அதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்ட பொழுது ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹு தாலா ஒவ்வொரு அற்புதங்களை அல்லாஹு தாலா என்ன செஞ்சா வழங்கியிருந்தான். அந்த அற்புதங்களை கொண்டு அந்த மக்களை நேர்வழிப்படுத்தக்கூடிய ஒரு நிலை ஒவ்வொரு நபிமார்களுக்கும் இருந்துச்சு. அந்த வகையில நபி சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல அந்த மக்கள் இந்த இரு மலைகளுக்கு மத்தியில கர்ப்பம் தரித்த ஒட்டகம் வரக்கூடிய அந்த விஷயத்தை பத்தி என்ன செஞ்ச, ஒரு அற்புதம், இந்த ரெண்டு மலைக்கு மத்தியில ஒரு அற்புதம் வரணும் அப்படிங்கிற மாதிரி அந்த மக்கள் கேட்ட பொழுது அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், தன்னுடைய புறத்திலிருந்து ஒரு அற்புதத்தை வெளிப்படுத்தும் முகமாக கர்ப்பம் தரித்த ஒரு ஒட்டகத்தை அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், அனுப்பி வைத்தான். அதை என்ன செஞ்சாங்க, ஒரு அற்புதமாக அந்த மக்களுக்கு காண்பித்து நேர்வழிப்படுத்தக்கூடியவங்களாக இருந்தாங்க. இப்போ இந்த வகையில ஒரு நீர் தொட்டியில ஒரு நாள் நீங்கள் நீர் எடுத்துக்கொள்ள வேண்டும், அதிலிருந்து பருகி கொள்ள வேண்டும். ஒரு நாள் அந்த ஒட்டகத்திற்கென்று நீங்க என்ன செய்யணும், அந்த நீரை விட்டு வைக்க வேண்டும் என்பதாக சில நிபந்தனைகள் போடப்பட்டு அந்த மக்களுக்கு மத்தியில் நீதம் செலுத்தக்கூடியவர்களாக நபி சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்குறோம். இந்த விஷயத்துல வரம்பு மீறக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுச்சு. அதாவது அந்த ஒட்டகத்தை அறுத்தது குதாரிபுனு சாலிஃப் என்ற ஒருத்தன் தான் என்ன செஞ்சான், அந்த ஒட்டகத்தினுடைய விஷயத்துல விளையாண்டான். எப்படின்னா, அதனுடைய கால் நரம்பை தரித்து அல்லாஹனுடைய அற்புதத்தை சீர்குலைக்கக்கூடிய விதத்தில் என்ன செஞ்சான், அவன் நடந்து கொண்டான். இந்த ஒரு செயல் அனைத்து மக்களையும் பாதிக்கக்கூடியதாக இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அவர்கள் அறுத்து விட்டார்கள் என்று பன்மையாக அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். ஆனா அறுத்தது ஒருத்தன் தான். அந்த குதார் இப்னு சாலிஃப் என்பவன் தான் என்ன செஞ்சான், அந்த ஒட்டகத்தினுடைய கால் நரம்ப தரித்தது, எல்லா விதமான தீய செயல்களையும் செய்தது அந்த ஒருத்தன் தான். இருந்தாலும் கூட அல்லாஹு தாலா திருமறை வசனத்துல அந்த ஒருத்தனை பத்தி சொல்லியிருக்கலாமே, ஏன் பன்மையாக எல்லாத்தையும் பன்மையா சொல்லி என்ன செஞ்சிருக்கிறாங்க? அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுறான், அறுத்து விட்டார்கள் என்பதாக பன்மையாக கூறியிருக்கின்றானேயானால் இதற்கு இமாம்கள் விளக்கம் தருகின்ற பொழுது அந்த ஒட்டகையை அறுக்கும்படி தூண்டியவர்களும் உண்டு, அதை ஆர்வப்படுத்தியவர்கள், அந்த செயலை உற்சாகப்படுத்தியவர்கள், அதை மௌனமாக வேடிக்கை பார்த்தவர்கள் அனைவருமே தண்டிக்கப்பட்டதால் எல்லாம் அல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த விஷயத்துல பன்மையா சொல்லியிருக்கிறான். அதாவது இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, அவன் ஒருத்தன் தவறு செய்யறான்னா அவனை ஆர்வப்படுத்துறது, அது மட்டுமல்லாது அவனுக்கு என்ன செய்யறது, எல்லா விதத்திலும் உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்துறது, மௌனமா நின்று வேடிக்கை பார்க்கறது. இப்படி யார் யாரெல்லாம் இதுல இப்படி ஈடுபட்டார்களோ அவர்கள் அனைவருமே அந்த தண்டனைக்குரியவர்கள் என்கின்ற அடிப்படையில் எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்கள் அனைவரையுமே என்ன செஞ்சான், அழித்தான் என்பதாக இந்த திருமறை வசனத்தின் மூலமாக இமாம்கள் நமக்கு விளக்கம் தருகின்றார்கள் அன்பானவர்களே. எனவே தவறுகளை அநீதங்களை தடுப்பதற்கு சக்தி இருந்தும் தடுக்காமல் வேடிக்கை பார்ப்பவர்களும் அதற்கு ஆதரவு தருபவர்களும் அல்லாஹ்வின் சாபத்திற்கும் வேதனைக்கும் உரியவர்கள் என்பதை அல்லாஹு தாலா உணர்த்தி காட்டுகின்றான் அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன, நம்ம சுற்றுச்சூழல்ல எங்கெல்லாம் அநீதங்கள் நடக்கின்றதோ, தப்பு நடக்கின்றதோ அதை தட்டி கேட்கக்கூடிய விதத்துல உண்மை முஃமின்களாக நாம இருக்க வேண்டும். அப்படி அல்லாது தவறுகள் நடக்கின்ற பொழுது அதை வேடிக்கை பார்க்கக்கூடிய விதத்திலோ உற்சாகப்படுத்தக்கூடிய விதத்திலோ அல்லது மௌனமாக இருந்து அதை வேடிக்கை பார்த்தோமேயானால் நாம் அனைவருமே அந்த ஒரு தவறுக்கு காரணமாகி விடுகின்றோம். அதன் மூலமாக இறை வேதனையும் இறை சாபமும் ஏற்படக்கூடியதாக இருக்கின்றது என்பதைத்தான் மேற்காணக்கூடிய திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹு தாலா நமக்கு உணர்த்தி காட்டுகின்றான். அத்தகைய பாவச் செயல்களை விட்டும் நம்மை பாதுகாத்து குற்றங்கள் எங்கெங்கு நடக்கின்றதோ அது அனைத்தையும் தடுக்கக்கூடிய விதத்தில் நம்முடைய நாவாலோ கரத்தாலோ நம்முடைய செயல்களாலோ நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த செயல்களை, தீய செயல்களை தடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் நமக்கு அல்லாஹு தாலா உபதேசிக்கின்றான். அத்தகைய பாக்கியம் மிக்கவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.